This guy angry.
إن الحمد لله إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا.
Why? Because he is coming customer 200,000. All of you come here.
من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له.
This one will provide
أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله.
this customer get this all problem.
أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
Okay, this customer problem, this customer coming next time. I am tell okay, this customer I
يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا.
go and
يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما.
see me coming 1 because but this guy
فإن أصدق الحديث كتاب الله وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار.
why I go outside? Some of this customer there, I see I don't know that is something expensive.
நிச்சயமாக எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே.
I told you.
அவனை நாம் புகழ்கிறோம், அவனிடம் நாம் உதவியும் தேடுகிறோம். நம்முடைய மன இச்சைகளின் கெடுதிகளை விட்டும் நம்முடைய செயல்களின் தீமைகளை விட்டும் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுகிறோம். யாருக்கு அல்லாஹ் நேர் வழி காட்டினானோ அவரை வழிகெடுப்போர் யாரும் இல்லை. யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவரை நேர்வழியில் செலுத்துவோர் யாரும் இல்லை.
But me is wrong.
இன்னும் நான் சாட்சி சொல்கிறேன், அல்லாஹ்வை தவிர வணக்கத்துக்குரிய யாரும் இல்லை.
Because you don't use this that is why you
அவன் தனித்தவன், அவனுக்கு கூட்டாளி யாரும் இல்லை. மேலும் நான் சாட்சி சொல்கிறேன், நிச்சயமாக முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவனுடைய அடியாரும் தூதரும் ஆவார். நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹ்வை அஞ்சுகின்ற விதத்தில் அஞ்சுங்கள். நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணிக்காதீர்கள்.
Do you have this like
மனிதர்களே, உங்களை ஒரே ஒருவரிலிருந்து படைத்த உங்கள் இறைவனை அஞ்சுங்கள். அவரிலிருந்து அவரது துணையை படைத்தான். அவரிலிருந்து ஏராளமான ஆண்களையும் பெண்களையும் பல்க பெருகச் செய்தான். எவனை முன்னிறுத்தி இவரோடு மற்றவர்கள் கோரிக்கை வைப்பீர்களோ அந்த அல்லாஹ்வை அஞ்சுங்கள். உறவினர் விஷயத்தில் அஞ்சு கொள்ளுங்கள். அல்லாஹ் உங்களை கண்காணிப்பவனாக இருக்கின்றான்.
same price for this
நம்பிக்கை கொண்டோரே, அல்லாஹுக்கு அஞ்சுங்கள். நேர்மையான சொல்லியை கூறுங்கள். அவன் உங்களுக்காக உங்கள் செயல்களை சீராக்குவான், உங்களுக்காக உங்களின் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹுக்கான தூதருக்கும் கட்டுப்பட்டவர் மகத்தான வெற்றி பெற்று விட்டார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், செய்திகள் மிகவும் உண்மையானது அல்லாஹ்வுடைய வேதமாகும், நடைமுறை மிகவும் சிறந்தது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய நடைமுறையாகும். காரியங்கள் தீயது மார்க்கம் என்ற பெயரில் புதிதாக உருவானவையாகும். புதிதாக உருவாகக்கூடிய அனைத்தும் ஃபிதத்துகளாகும். ஒவ்வொரு ஃபிதத்தும் வழிகேடும், ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும்.
Not talking, he's going immediate sick. He's watching movie. I'm talking, I already. Okay, bring. I'm going up, running, but he said, okay, give him 200 to free helmet.
அல் மூமின், நம்பிக்கை கொண்டவர். நம்ம ஓத வேண்டியது.
This time same my
இப்போ 26வது வசனம் ஓதுறோம்.
I'm sitting this time.
பக்கத்தில் வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க, ரொம்ப கடுமையாக அவங்க வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
Come on,
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். மூசாவை கொல்வதற்கு என்னை விட்டு விடுங்கள். அவர் தனது இறைவனை அழைக்கட்டும், உங்கள் மார்க்கத்தை அவர் மாற்றி விடுவார் என்றும் பூமியில் குழப்பத்தை தோற்றுவிப்பார் என்றும் அஞ்சுகிறேன் என்று ஃபிரௌன் கூறினான். விசாரிக்கப்படும் நாளை நம்பாத ஒவ்வொரு அகந்தை கொண்டவனை விட்டும் உங்கள் இறைவனிடமும் எனது இறைவனிடமும் நான் பாதுகாப்பு தேடுகிறேன் என்று மூசா கூறினார். என் இறைவன் அல்லாஹ் அல்லாஹ்வே என்று கூறும் ஒரு மனிதரை கொல்லப் போகின்றீர்களா? உங்கள் இறைவனிடமிருந்து தெளிவான சான்றுகளை அவர் உங்களிடம் கொண்டு வந்துள்ளார். அவர் பொய்யராக இருந்தால் அவரது பொய் அவரையே சேரும். அவர் உண்மையாளராக இருந்தால் அவர் உங்களுக்கு எச்சரிப்பதில் ஏதேனும் உங்களுக்கு ஏற்பட்டுவிடும். வரம்பு மீறும் வெறும் பொய்யருக்கு அல்லாஹ் நேர்வழி காட்ட மாட்டான் என்று ஃபிரௌனுடைய சமுதாயத்தினரில் தனது நம்பிக்கையை மறைத்து கொண்டிருந்த நம்பிக்கை கொண்ட ஒருவர் கூறினார். என் சமுதாயமே, இன்று ஆட்சி உங்களிடமே இருக்கின்றது. பூமியில் மிகைத்து இருக்கின்றீர்கள். அல்லாஹ்வின் வேதனை நமக்கு வந்து விடுமானால் அதிலிருந்து நம்மை காப்பாற்றுபவன் யார் என்றும் அவர் கூறினார். அதற்கு ஃபிரௌன், நான் சரி காண்பதையே உங்களுக்கு காட்டுகிறேன். நேரான வழியை தவிர வேறு எதையும் நான் உங்களுக்கு காட்டவில்லை என்று கூறினான். என் சமுதாயமே, மற்ற சமுதாயத்தினர் கதியை போன்றும் நூஹுடைய சமுதாயம், ஆது சமுதாயம், சமூது சமுதாயம் மற்றும் அவர்களுக்கு பின் வந்தோருக்கு ஏற்பட்ட கதி போன்றும் உங்கள் விஷயத்திலும் நான் அஞ்சுகிறேன். அல்லாஹ் அடியார்களுக்கு அநியாயத்தை நாடுபவன் இல்லை என்று நம்பிக்கை கொண்ட அந்த மனிதர் கூறினார். என் சமுதாயமே, தீர்ப்புக்காக அழைக்கும் நாளை உங்கள் விஷயத்தில் நான் அஞ்சுகிறேன். அந்நாளில் புறங்காட்டி ஓடுவீர்கள். அல்லாஹ்விடமிருந்து உங்களை காப்பவன் இருக்க மாட்டான். யாரை அல்லாஹ் வழிகேட்டில் விட்டு விடுவானோ அவனுக்கு நேர்வழி காட்டுபவன் இல்லை. முன்னர் யூசுப் உங்களிடம் தெளிவான சான்றுகளை கொண்டு வந்தார். அவர் உங்களிடம் கொண்டு வந்ததில் சந்தேகத்திலே இருந்தீர்கள். அவர் மரணித்தும் இவருக்கு பின் எந்த தூதரையும் அல்லாஹ் அனுப்பவே மாட்டான் என கூறினீர்கள். வரம்பு மீறி சந்தேகம் கொண்டவனை அல்லாஹ் இப்படித்தான் வழிகெடுக்கிறான். அவர்கள் தங்களுக்கு எந்த சான்றும் கிடைக்காமல் அல்லாஹ்வின் வசனங்களில் தர்க்கம் செய்கின்றனர். அல்லாஹ்விடமும் நம்பிக்கை கொண்டோரிடமும் இது பெரும் கோபத்தை ஏற்படுத்துவதாகும். இவ்வாறே பெருமையடித்து அடக்கியாலும் ஒவ்வொரு உள்ளத்தின் மீதும் அல்லாஹ் முத்திரையிடுகிறான். ஹாமானே, எனக்காக உயர்ந்த கோபுரத்தை எழுப்பு, வழிகளை வானங்களின் வழிகளை அடைத்து மூசாவின் இறைவனை நான் பார்க்க வேண்டும். அவரை பொய் சொல்பவராகவே நான் கருதுகிறேன் என்று ஃபிரௌன் கூறினான். இவ்வாறே ஃபிரௌனுக்கு அவனது தீய செயல்கள் அழகாகி காட்டப்பட்டது. நேர் வழியை விட்டும் அவன் தடுக்கப்பட்டான். ஃபிரௌனின் சூழ்ச்சி அழிவில்தான் முடிந்தது.
என் சமுதாயமே, என்னை பின்பற்றுங்கள், உங்களுக்கு நேர்வழி காட்டுகிறேன் என்று நம்பிக்கை கொண்ட அவர் கூறினார். என் சமுதாயமே, இவ்வுலக வாழ்க்கை அற்ப சுகமே, மறுமையே நிலையான உலகம். யாரேனும் ஒரு தீமையை செய்தால் அது போன்றதை தவிர அவர் கூலி கொடுக்கப்பட மாட்டார். ஆண்களிலோ பெண்களிலோ நம்பிக்கை கொண்டோராக நல்லறம் செய்வோர் சொர்க்கத்தில் நுழைவார்கள், அதில் கணக்கின்றி வழங்கப்படுவார்கள். என் சமுதாயமே, எனக்கென்ன, நான் உங்களை வெற்றிக்கு அழைக்கிறேன், நீங்களோ என்னை நரகத்திற்கு அழைக்கின்றீர்கள். நான் அல்லாஹ்வை மறுத்து எனக்கு அறிவில்லாத ஒன்றை அல்லாஹுக்கு இணை கற்பிக்க வேண்டும் என்று என்னை அழைக்கின்றீர்கள். நானோ மிகத்தவனாகிய மன்னிப்பவனிடம் உங்களை அழைக்கின்றேன். என்னை எதை நோக்கி அழைக்கின்றீர்களோ அதற்கு உலகிலும் மறுமையிலும் பிரார்த்திக்கப்படும் தகுதி இல்லை என்பதிலும், நான் திரும்புவது அல்லாஹ்விடமே என்பதிலும், வரம்பு மீறியோர் தான் நரகவாசிகள் என்பதிலும் எந்த சந்தேகமும் இல்லை. நான் உங்களுக்கு கூறுவதை பின்னர் உணர்வீர்கள். எனது காரியத்தை அல்லாஹ்விடம் ஒப்படைக்கின்றேன். அல்லாஹ் அடியார்களை பார்ப்பான் என்றும் அவர் கூறினார். எனவே அவர்கள் சூழ்ச்சி செய்த தீங்குகளை விட்டும் அவரை அல்லாஹ் காப்பாற்றினான். ஃபிரௌனின் ஆட்களை தீய வேதனை சூழ்ந்து கொண்டது. காலையிலும் மாலையிலும் நரக நெருப்பில் அவர்கள் காட்டப்படுவார்கள். யுக முடிவு நேரம் வரும்போது ஃபிரௌனின் ஆட்களை கடுமையான வேதனையில் நுழையச் செய்யுங்கள் என கூறப்படும். நரகத்தில் அவர் தர்க்கம் செய்து கொள்ளும் போது, உங்களை தானே நாங்கள் பின்பற்றி கொண்டிருந்தோம், எனவே நரகத்திலிருந்து சிறிதளவை எங்களுக்கு விட்டும் தடுப்பவர்களாக இருக்கின்றீர்களா என்று பலவீனர்கள் பெருமையடித்தோரை நோக்கி கேட்பார்கள். நாம் அனைவருமே இதில்தானே இருக்கிறோம், அல்லாஹ் அடியார்களுக்கிடையே தீர்ப்பு அளித்து விட்டானே என்று பெருமையடித்தோர் கூறுவார்கள். உங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், இவ்வேதத்தை ஒரே ஒரு நாள் அவன் இலாசாக்குவான். உங்கள் இறைவனிடம் பிரார்த்தனை செய்யுங்கள், இவ்வேதனை ஒரே ஒரு நாள் அவன் லேசாக்குவான் என்று நரகத்தில் கிடப்போர் நரகத்தின் காவலர்களிடம் கூறுவார்கள். நரகத்தில் கிடப்போர் நரகத்தின் காவலர்களிடம் கூறுவார்கள், உங்களிடம் உங்கள் தூதர்கள் தெளிவான சான்றுகளை கொண்டு வரவில்லையா என்று அவர்கள் கேட்பார்கள். அதற்கு இவர்கள் ஆம் என்று கூறுவார்கள். அப்படியானால் நீங்களே பிரார்த்தியுங்கள் என்று நரகின் காவலர்கள் கூறுவார்கள். ஏக இறைவனை மறுப்போரின் பிரார்த்தனை வீணாகவே முடியும். சதக்கல்லாஹுல் அலீம்.
I will not, I cannot do anything, I cannot say anything. I think that is why he is more angry because he think I am side for them. No, better. How I will answer this?
Touch problem, பெரிய ப்ராப்ளம் அது.
அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் லா தஅகுதுஹு சினத்துன் வலா நௌமுன் லஹு மா ஃபிஸ் ஸமாவாதி வ மா ஃபில் அர்த் மன் தல்லதி யஷ்ஃபஉ இன்தஹு இல்லா பிஇத்னிஹி யஅலமு மா பைன ஐதீஹிம் வ மா கல்ஃபஹும் வலா யுஹீதுன பிஷைஇன் மின் இல்மிஹி இல்லா பிமா ஷாஅ வசிஅ குர்சியுஸ் ஸமாவாதி வல் அர்த் வலா யஊதுஹு ஹிஃப்ஸுஹுமா வ ஹுவல் அலியுல் அஸீம். அல்லாஹ் தவிர வணக்கத்துக்குரியவன் யாருமில்லை. அவன் என்றென்றும் உயிருடன் இருப்பவன். அவனுக்கு சிறு உறக்கமோ ஆழ்ந்த உறக்கமோ ஏற்படாது. வானங்களில் உள்ளவையும் பூமியில் உள்ளவையும் அவனுக்கே உரியன. அவன் அனுமதித்தால் தவிர அவனிடம் யார்தான் பரிந்து பேச முடியும்? அவர்களுக்கு முன்னேயும் பின்னேயும் உள்ளதை அவன் அறிகிறான். அவன் அறிந்திருப்பவற்றில் எதையும் அவர்கள் அறிய முடியாது. அவன் நாடியதை தவிர அவனது இருக்கை வானங்களை பூமி உள்ளடக்கும். அவ்விரண்டையும் காப்பது சிரமமானதன்று. அவன் உயர்ந்தவன், மகத்துவமிக்கவன். அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். ஆமன ரசூலு பிமா உன்சில இலைஹி மின் ரப்பி வல் முஃமினூன் குல்லுனா ஆமன பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ரசூல் லா நுஃபர்ரிகு பைன அஹதின் மின் ரசூல் வ காலு சமிஹ்னா வ அத்தஅனா குஃப்ரானக ரப்பனா வ இலைக்கல் மஸீர். லா யுகல்லிஃபுல்லாஹு நஃப்ஸன் இல்லா உஸ்அஹா லஹா மா கஸபத் வ அலைஹா மக்தஸபத். ரப்பனா லா துஆகித்னா இன் நஸீனா வ அக்தஅனா ரப்பனா வ லா தஹ்மில் அலைனா இஸ்ரன் கமா ஹமல்தஹு அலல் லதீன மின் கப்லினா ரப்பனா வ லா துஹம்மில்னா மா லா தாகத லனா பிஹி வஃபனா வக்ஃபிர் லனா வர்ஹம்னா அன்த மௌலானா வன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன். இத்தூதர் முஹம்மது தமது இறைவனிடமிருந்து தமக்கு அருளப்பட்டதை நம்பினார். நம்பிக்கை கொண்டோரும் இதை நம்பினார்கள். அல்லாஹையும் அவனது வானவர்களையும் அவனது வேதங்களையும் அவனது தூதர்களையும் அனைவரும் நம்பினார்கள். அவனது தூதர்களுக்கு எவருக்கிடையும் வேற்றுமை காட்ட மாட்டோம், செவியுற்றோம், கட்டுப்பட்டோம். எங்கள் இறைவா, உனது மன்னிப்பை வேண்டுகிறோம், உன்னிடமே நாங்கள் எங்கள் திரும்புதல் உண்டு என கூறுகின்றனர். எவரையும் அவரது சக்திக்குட்பட்ட தேர்வு அல்லாஹ் சிரமப்படுத்த மாட்டான். அவர் செய்த நன்மை அவருக்குரியது, அவர் செய்த தீமை அவருக்குரியதே. எங்கள் இறைவா, நாங்கள் மறந்து விட்டாலோ தவறு செய்து விட்டாலோ எங்களை தண்டித்து விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு முன் சென்றோர் மீது சிரமத்தை சுமத்தியது போல் எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் இறைவா, எங்களுக்கு வலிமை இல்லாத எங்கள் மீது சுமத்தி விடாதே. எங்கள் பிழைகளை பொறுத்து எங்களை மன்னிப்பாயாக, அருள் புரியவாயாக. நீ எங்கள் அதிபதி, உன்னை மறுக்கும் கூட்டத்திற்கு எதிராக எங்களுக்கு நீ உதவுவாயாக என்றும் கூறுகின்றனர். லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர். ஸலவாத்து சொல்லுங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மது வ அலா ஆலி முஹம்மது கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். ஓகேவா? நீங்கள் காலையிலையும் மாலையிலும் ஓதுங்க. அல்லாஹ் உங்களுக்கு பாதுகாப்பளிப்பான் இன்ஷா அல்லாஹ். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லா. சுபஹானல்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் அக்பர். திக்ர் ஓதிக்கிட்டே இருங்க. லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். நீங்கள் அதிகமாக அதிகமாக ஓதுங்க. பதில் பாங்குக்கு பதில் பாங்க சொல்லுங்கள். அனைத்திற்கும் நன்மை உண்டு. நீங்கள் குர்ஆனை ஓதுங்க. அதே போல் தமிழில் ஓதி கற்றுக்கங்க, படிங்க. அதேமாதிரி ஹதீஸுகளை கற்றுக்கங்க, படிங்க. நீங்கள் பொறுமையுடனும் தொழுகை மூலம் பொறுமையுடன் நீங்கள் அல்லாஹ்விடம் பாதுகாவல் தேடுங்க. அல்லாஹ்விடம் வேண்டியதை கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் உங்களுக்கு தருவான். ஒருபோதும் கெஞ்சத்தனத்திலையும் போலத்திலும் பாதுகாப்பு தெரிவிக்கிங்க. இல்லாதவர்களுக்கு இருப்பவர்கள் கொடுத்து உதவி பண்ணுங்க. அல்லாஹ் கொடுப்பதை வளர்க்கிறான். ஓகேவா? நல்லா புரிஞ்சுக்கங்க. அல்லாஹ் தான தர்மங்களை வளர்க்கிறான். யார் கொடுக்கிறார்களோ அவருடைய பொருளாதாரத்தை அல்லாஹ் வளர்க்கிறான். ஆகையால் தான தர்மங்களை பண்ணுங்க. உங்களுக்கு மீதம் போக தான தர்மங்களை பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அனைவரும் நன்மையும் தீமை தருங்க. அந்த உயர்தரமான சொர்க்கம் ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் அடையக்கூடிய நன்மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கி அருள் புரிவான் என்று சொல்லி வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Slide.
இது டச் ப்ராப்ளம்.